செக் பண்ணிட்டு ஸ்கேன்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு இல்லை இது டெலிவரி பெயின் தான், நீங்கள் அட்மிட் ஆயிருங்க அப்படின்னு சொல்லவும் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு ஆப்ரேஷனு பண்ணிருங்க அப்படின்னு வந்துட்டு எங்கள் அண்ணிட்ட சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு வீடியோ போட்டே ஆகணும், வியூஸ் போகுது போகல, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக தெரிவிச்சே ஆகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னென்னா டெலிவரி ஸ்டோரி வீடியோ. எதனால் வந்துட்டு இப்போ இந்த வீடியோ நான் பண்ணுறேன்னா, இத்தனை நாளாக வந்துட்டு சரி நானும் வினோதாவும் சேர்ந்து பண்ணலான்ட்டு ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். ஏதோ ஒரு காரணத்தினால எங்களால் எடுக்க முடியாமே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பாப்பா வந்து ஏதாச்சும் ஒன்று விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க, இல்லை வந்து அழுவாங்க. அதனாலேயே வந்துட்டு எங்களால் வந்துட்டு அந்த டெலிவரி ஸ்டோரி வீடியோ பண்ண முடியல. இப்போ வந்துட்டு பாப்பா பிறந்து கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. சரி, இதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட ஒரு டெலிவரி ஸ்டோரியை சொல்லாமல் போயிட்டா அது ஒரு நிறைய பேருக்கு தெரியாமையே போயிடும் அப்படின்றதுனால இப்போ வந்துட்டு நான் தனியாகவே பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இப்போ வந்துட்டு நான் எங்கே பண்ணுறேன்னா, நான் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துலயே சரி பசங்க ரூம் இருந்துச்சா சரி அது மேலேயாச்சும் போய் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து உட்காந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு வீட்டுக்கு போனால் பாப்பா அழுவாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதனால வீடியோ எடுக்க முடியல. சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக டெலிவரி ஸ்டோரிக்குள்ளேயே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு ஸ்டார்டிங் வந்து எப்போன்னா, இப்போ என் கையில் எழுதி வச்சுருக்கேன், அதை பார்த்தா உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்துட்டு ஆகஸ்ட்டு இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்துட்டு வினோதாவுக்கு வந்துட்டு லைட்டாக வயிறு வலி வலிக்குதுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்துட்டு எங்களுக்கும் என்னென்னா ஒரு பயம். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வினோதாவுக்கு டெலிவரி டேட்டு. கிட்டத்தட்ட இதையும் இதையும் கம்பேர் பண்ணையில் ஒரு பன்னெண்டு நாள் டிஃப்ரெண்ட் தான் இருந்தது. ஐயோ, ஒரு வேளை வந்துட்டு டெலிவரிக்கான பெயின் தான் அப்படின்ட்டு நினச்சிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் பார்த்தா என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரத்த டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டாங்க. எங்களுக்கே வந்துட்டு ரொம்ப பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு நாங்கள் இங்கே நாங்கள் பார்த்துட்டு இருந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரத்தம் அளவு பார்க்கல வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒம்பது புள்ளி எட்டு இருந்தது. இது வந்துட்டு நார்மல் டெலிவரிக்கு இந்த ரத்தம் வந்து போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஜிஹெச்சில் போய் பார்த்ததுக்கு இப்படி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏழு புள்ளி எட்டு தான் இருக்குது, ரத்தம் ஏற்றியே ஆகணும், அப்படி இல்லைன்னா வந்து டெலிவரி பார்த்துடணும் அப்படின்னு சொன்னாங்களா. வினோதாவுக்கு வந்துட்டு ஒரே பயம், அது வந்துட்டு அழுவ ஆரம்பிச்சிருச்சு, என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு என்ன பண்ணியாச்சுன்னா, ஆகஸ்ட் அந்த இருபத்தி ரெண்டாவது தேதி அன்னைக்கு காலைல வந்து ஒரு பதினோரு மணிக்கு போனோம். சும்மா வலிக்குதேன்னு சொல்கிறதுனால சரி ஏதாச்சும் டேப்லெட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு போனால், அங்கே போய் பார்த்ததுக்கு நீங்கள் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லவும் மேடத்துக்கு ஒரே அழுகையாக வந்துருச்சு. ஏன்னா வந்துட்டு என்னடா பண்ணுறது, இப்படி வந்தோமே இப்படி சொல்லிட்டாங்களே, இன்னைக்கு போச்சு, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க ரத்தம் கம்மியாக இருக்கிறதுனால அப்படின்ட்டு அழுவ ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அட்மிட் பண்ணிட்டோம். அட்மிட் பண்ணிட்டு இருங்க ரத்தம் வரும் உங்களுக்கு, ஒரு ரெண்டு பாக்கெட் ஏற்றுனா போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் வந்து அட்மிட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மத்தியானத்துலேருந்து அட்மிட்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ரத்தம் வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரத்தம் வந்து எங்களுக்கு எப்போ கிடச்சிதுன்னா மத்தியானம் அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு ரத்தமே கிடச்சிது. அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு வழியாக ரத்தம்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றி முடிச்சுட்டு கீழே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வந்து அட்மிட் பண்ணி ரத்தம்லாம் ஏற்றிட்டாங்க. இப்போ வந்துட்டு நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். சரி உங்களை வந்து வார்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லவும், என்ன வார்டு மாற்றணுமா அப்படின்ட்டு அதுக்கு ஒரு பயம். சரி மேலே போய் டெலிவரி தான் பார்க்க போகிறாங்களாட்டுக்கு அப்படின்ட்டு. அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மேலே கொண்டு போய் ஒரு மூணாவது மாடியில் வந்து வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு இதுக்கு இப்போ ரத்தம் ஏற்றிருக்கோம். இதுக்கப்புறம் ரொம்ப வயிறு வலி எடுத்துச்சுன்னா உங்களுக்கு டெலிவரி பார்த்தாகணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ரத்தம் ஏற்றிட்டாங்களா, இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்க்குறோம். வயிறு வலிலாம் ஒன்றும் வரல. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்டால் எங்களுக்கும் இது மாதிரி தான் ரத்தம் கம்மியாக இருந்தது, நாங்கள் இங்கே வந்து இருக்கோம், எங்களுக்கும் வந்துட்டு வயிறுலாம் வலிக்குது, ஆனால் எங்களை இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் வினோதாட்ட கேட்டால் இல்லை எனக்கு வயிறுலாம் வலிக்கலன்னு டாக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா சரிம்மா உனக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்துட்றோம், நீ போயிட்டு எப்போ வயிறு வலிக்குதோ டக்குன்னு வந்துடணும் அப்படின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் வீடியோ டிஸ்சார்ஜ் ஃபார்மில் சைன் போட்டு கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து மேடத்துக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு வயிறு வலிக்கல. இன்னும் கிட்டத்தட்ட வந்துட்டு இருபத்தி ரெண்டு இங்கிட்டு செப்டம்பர் ரெண்டு இங்கிட்டு ஒரு இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு நாள் பக்கம் டேட்டு இருந்தது. சரின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு கரெக்டாக எத்தனை நாள், இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துட்டு இருபத்தி மூணாம் தேதி வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு, இது வந்து டெலிவரி பெயின் தான் நாங்கள் எல்லாருமே வீட்டில் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு கரெக்டாக முப்பதாம் தேதி நைட்டு வலி வந்தது. நாங்கள் ஆகஸ்ட்டு முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இதுக்கப்புறமும் லேட் பண்ண வேணாம், போயிட்டு இது மாதிரி வேற வந்திருக்கோம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டோம். அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா போய் அங்கே டாக்டர்கிட்ட இது மாதிரி எல்லாம் செக் பண்ணிட்டு ஸ்கேன்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு இல்லை இது டெலிவரி பெயின் தான், நீங்கள் அட்மிட் ஆயிருங்க அப்படின்னு சொல்லவும் மேடத்துக்கு ஒரே அழுகு, சொல்லவே முடியல. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு சின்னதாக ஒரு ஸ்கிரிப்ட் சின்ன வீடியோ கூட ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.
என்னடா பண்ணுறது, தனியாக அனுப்ப போகிறோமே அப்படின்ட்டு இங்கே பாருங்க உட்காந்துட்டேன். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க மெட்டிலாம், கழட்டவே முடியல. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாளாக போட்டிருந்தது இல்லை, அதனால் வந்துட்டு கழட்டுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்ததுங்க. போட்டேன் கழட்டிட்டு ஆளை அனுப்பிச்சதுக்கப்புறம் அங்கே பாருங்கள் அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே பாய் சொல்கிறதே மனசில் ஏதோ சும்மா சொல்லு அப்படின்னு சொல்லவும்.
ஏன்னா வந்துட்டு டாக்டர் இது மாதிரி சொல்லிட்டாங்க, கை காதில் எதுவுமே இருக்கக்கூடாதுன்ட்டு தோடு மெட்டி மோதிரம் எல்லாமே வந்துட்டு டோட்டலாக நான் தான் ரிமூவ் பண்ணிட்டு இருந்தேங்க. பாருங்கள் சைடில் போடுறேன்னா ஒரே அழுக ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக முப்பத்தி ஒன்றாந்தேதி மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து நாங்கள் அட்மிட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு சொல்லிட்டாங்க டாக்டர், இது டெலிவரி பெயின் தாம்மா, இன்றைக்கி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கா வந்துட்டு ரொம்ப பயமாக இருந்தது. சரி என்னடா ஃபஸ்ட்டு டைமாக, அதனால் எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் வந்துட்டு அப்புறம் அம்மா அண்ணன் இங்கே பக்கத்தில் அண்ணி எல்லாருக்குமே வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் வர சொல்லி. எல்லாருமே வந்துட்டு மத்தியானம் அட்மிட் பண்ணுறோமா, நைட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லை நைட்டு ஆயிருந்துட்டு வலியில் அப்படியே துடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே வெளியே இருந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. உள்ளார வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இந்த சைடில் வந்து ஜன்னலில் போய் அப்பப்போ என்ன நடக்குதுன்னு சும்மா பார்ப்பேன். வலி அட்மிட் பண்ணியிருக்காங்களே சும்மா அந்த பெட்டு மட்டும்தான், டெலிவரி பார்க்கறதுக்கு தனியாக இருக்குது, அது உள்ளார கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த அட்மிட் பண்ணியிருக்க இடத்துல மட்டும் வெளியே இருந்து பார்த்துக்கலாம். நானும் போயிட்டு பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை கூட சின்னதாக கிளிப்
என்னடா பண்ணுறது, தனியாக அனுப்ப போகிறோமே அப்படின்ட்டு இங்கே பாருங்க உக்காந்துட்டேன். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க மெட்டிலாம் கழட்டவே முடியல. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நாளாக போட்டிருந்ததில்ல, அதனால் வந்துட்டு கழட்டுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்தது. இங்கே போட்டேன். கழட்டிட்டு ஆளை அனுப்பிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே பாய் சொல்கிறதே மனசில் ஏதோ சும்மா சொல்லு அப்படின்னு சொல்லவும் சொல்
போடுறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனால் வந்து டெலிவரி பெயின்லாம் தாங்கிறது. அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்களும் சரி நைட்டு ஃபுல்லாக ஆயிரும்ட்டு நானும் கண்ணு முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேங்க. நானும் எங்கள் பெரிய அண்ணனும் இங்கே சைடில் உட்காந்துட்டு அவங்க காஃபி ஏதாச்சும் வேணும்னா வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருப்போம். கரெக்டாக ஒரு பதினோரு மணி ஆனிச்சு ஆயிரும்னு பார்த்தோம். அப்புறம் கரெக்டாக ஒரு ஒரு மணி ஆனிச்சு ஆயிரும்னு பார்த்தோம். அப்புறம் மறுபடியும் ஒரு மூணு மணிங்கேல போய் வாமா ட்ரை பண்ணலான்ட்டு டாக்டர் நர்ஸ் எல்லாமே டெலிவரி ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. இல்லைம்மா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கட்டும், நம்மளே வழி வராமல் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரிட்டனும் அனுப்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாங்கள் மத்தியானம் அட்மிட் பண்ண பாருங்க, அதுலேருந்து ரொம்ப வலியை வந்து தாங்கிக்கிட்டே இருந்தாங்க வினோதா. அதால் ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே முடியல, ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு ஆப்ரேஷனு பண்ணிருங்க அப்படின்னு வந்துட்டு எங்கள் அண்ணிட்ட சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லைம்மா நீ பொறுத்துக்கோ, கொஞ்சம் நேரத்தில் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லவும் அப்புறம் கரெக்டாக என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்களும் விடிய விடிய முழிச்சிட்டே இருந்துட்டு சைடில் தாங்க எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் உட்காரவே முடியல, அப்படியே கண்ணெல்லாம் இழுத்துட்டு போகுது. கரெக்டாக விடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு எட்டு மணி. சரி அப்பையும் ஆயிரும்னு பார்த்தோம். ம் கரெக்டாக அப்புறம் மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. அம்மா, அண்ணன், அண்ணி எல்லாருமே கரெக்டாக ஒரு பன்னெண்டரைக்கு வராங்க. என்னால் ஒன்றுமே முடியல. ஒரு சைடில் வந்துட்டு ஜிஹெச்சுக்கு சைடில் வந்துட்டு ஒரு சின்னதாக ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி இருந்துச்சு. அது இப்போ வந்துட்டு புதுசாக ஹாஸ்பிட்டல் கட்டினதுனால சின்ன எம்டி இடமா இருந்துச்சு. நான் போய் அங்கே படுத்துட்டு என்னால் ஒன்றுமே முடியல. வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மச்சான் ஒடியாறாரு, மச்சான் வாங்க வாங்க குழந்தை உங்களுக்கு பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்களா. எனக்கா ஒரு சந்தோஷம். ஏன்னா என்னால் ஒன்றுமே முடியல. விடிய விடிய முடிச்சிருந்துட்டு நானும் எங்கள் பெரியண்ணனும். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒடிய ஒடிய உனக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் அங்கிட்டு போய் பார்த்தா இல்லை இப்போதைக்கும் வெளியே அந்த வாடை விட்டு இன்னும் வெளியே வரல, குழந்தை க்ளீன் பண்ணல, நீங்கள் இது வழியாக போய் பாருங்கன்னு சொல்லவும் ஓடி போயிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து தியா பாப்பாவை கையில் காட்டுறாங்க. அதை எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி வந்துட்டு உள்ளார, அதாவது ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது, அதுக்கு உள்ளார வந்துட்டு அவங்க காட்டுறாங்க. நான் வெளியே இருந்து பார்த்தேன். பார்த்துட்டு மொதல் வார்த்தை நான் என்ன சொன்னேன்னா, நீ ஏதாச்சும் பெருசாக சாதி அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பாப்பாவை க்ளீன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வரோம். அம்மாவும் சேஃபு, பாப்பாவும் சேஃபு, நீங்கள் எந்த ஒரு கவலையும் பாட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா உள்ளார கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பாப்பாவும் வினோதாவும் ரெண்டு பேரும் நடந்து வராங்க. நான் எங்களுக்கு வந்து பா வினோதாவுக்கு வந்துட்டு நார்மல் டெலிவரி தான். கடவுள் புண்ணியத்தில் ஒன்றுமே எல்லாம் பயந்துகிட்டே இருந்த ரத்தம்லாம் கம்மியாக இருக்கவும் சரி ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நல்லபடியாக குழந்த பிறந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜிஹெச்சில் வந்து குறையா சொல்லக்கூடாதுங்க. ரொம்ப பொறுமையாக பார்த்தாலும் அவங்க நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ட்ரை பண்ணி நல்லாவே பார்த்தாங்க. ஜிஹெச்சில் எந்த ஒரு குறையும் இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டல் நீட்டாக இருக்கும். மூணு நேரமும் சாப்பாடும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. காலையில் வந்து டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு வந்துட்டு டிஃபன் ஐட்டம் ஏதாச்சும் ஒன்று கரெக்டாக ஏழு மணிக்கெலாம் கொடுத்துருவாங்க. ஒன்றும் குறைலாம் இல்லை. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பாப்பாவை கையில் தூக்க போகிறேன். இப்போ அதுக்கான வீடியோ இந்த சைடில் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு சொன்னால் வார்த்தை கிடையாது. அப்போ தான் பாப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தூக்கி சின்னதாக ஒரு ஃபோட்டோ எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லபடியாக ஆயிடுச்சு எல்லாம். நான் வீடியோ போடலாம் அப்போல்லாம் நிறையா வியூஸ்லாம் போணுச்சு, நிறையா பேர் ப்ரே பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க எல்லாருக்குமே பெரிய நன்றி. ஏன்னா வந்துட்டு இந்த வீடியோ ரொம்ப லேட்டாக வருது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ரீசன்னால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. சரி, இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே சரி நம்மளாச்சும் எடுத்து போட்டுருவோம், வினோதாவால் தான் வர முடியல, அவங்களால வீடியோவில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. ஆனால் வந்துட்டு பாப்பாவும் இருக்காங்க, அதனால சரி போ நம்மளே பண்ணி போட்டுருவோம். இருந்தாலும் அவங்க இருந்து இன்னும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லியிருந்தா அது வேறு மாதிரி இருந்திருக்கும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நான் பார்த்த விஷயம் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஜிஹெச்சில் தான் நாங்கள் திருப்பூர் ஜிஹெச்சில் தான் பார்த்தோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக குழந்த பிறந்தது. ஒரு வழியாக ஒன்றாந்தேதி அன்னைக்கு மதியம் குழந்த பிறந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ரெண்டு மூணு ரெண்டு நாள் வச்சுருந்துட்டு நாலா மூணாம் நாள், அதாவது நாலாந்தேதி அன்னைக்கு டிஸ்சார்ஜ் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் கேட்கலாம், நீங்கள் எங்கே தங்கியிருந்தீங்கன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு சீட்டு கொட்டாய் போட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் வந்துட்டு பகல் ஃபுல்லாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே இங்கேயும் உட்காந்துட்டு இது பண்ணிக்கலாம். நைட்டு வந்துட்டு அந்த இடத்துல படுத்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு சீட்டு இப்படி தகர்த்து இருப்பாங்க ஆளுங்க தங்கறதுக்கான இடம். அதனால அங்கேயும் ஒன்றும் சூப்பராக இருந்தது, ஒன்றும் குறைலாம் இல்லை. ஆனால் கொசு மட்டும் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜிஹெச்சில் எவ்வளோ செலவாச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு செலவு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி வந்துட்டு டெலிவரி பார்த்ததுக்கு வந்துட்டு டெலிவரி பார்த்தவங்களுக்கு ஒரு இரநூறுவா கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டோம். மற்றபடி யாரும் எந்த ஒரு காசும் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு ஜிஹெச்சில் பார்த்ததுனால சாப்பாடு செலவு ப்ளஸ் இது, மற்றபடிலாம் ஒன்றுமே இல்லை. ரொம்ப நல்லா பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் திருப்பூர் ஜிஹெச் வந்து ரொம்பவே நீட்டாக இருந்துச்சுன்னே சொல்லாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தனியார் ஹாஸ்பிட்டல் எப்படி பார்ப்பீங்க அந்த மாதிரி சூப்பராக நீட்டாக இருந்தது. அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் யாராச்சும் டெலிவரி பார்க்கணுன்னா நீங்கள் தனியார்லேயும் சின்ன சின்ன செக்கப் பார்த்துக்கிட்டு ஜிஹெச்சில் நீங்கள் டெலிவரி பார்த்துக்கலாம். ரொம்பவே அழகாக பார்த்தாங்க திருப்பூர் ஜிஹெச்சில், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாச்சும் சொல்ல மறந்துட்டேன்னா வேறு அப்படியே நான் படுத்திருக்கல சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஸுங்க சின்ன, ஏன்னா அவங்களும் டெலிவரி என்ன சொல்கிறது டெலிவரிக்காக வந்து அட்மிட் ஆனவங்க எல்லாருமே நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஆனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு நல்ல சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு மேலே இருப்பாங்க, நைட்டில் வந்துட்டு எங்களை உள்ளார அலோடு கிடையாது. அப்படிங்கல நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலெல்லாம் ஒரு நாள் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. நான் அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா நைட் ஆனால் தனியாக தானே படுத்துக்கணும். அப்புறம் வந்துட்டு கூட யார் இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஸுங்களும் அவங்களோட சேர்ந்து நைட்டு ஃபுல்லாக நானும் படுத்துக்கிட்டேன். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அப்புறம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செலவு எல்லாம் பார்த்து முடிச்சு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டு வினோதாவையும் தியா பாப்பாவையும் கூப்பிட்டு வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ சொல்லிட்டேன் வீடியோவில். ஏன்னா வந்துட்டு நான் ஒம்பது மாதம் ஆயிருக்கு. எனக்கு ஒம்பது மாதம் ஆன மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக நான் நடந்தது எல்லாமே மண்டையில் அப்படியே இருக்குது. மற்றபடி எங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குறையும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு சொல்ல வேண்டியது எல்லாமே சொல்லியாச்சு. இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்த்த எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ நேரம் டைம் எனக்காக ஒதுக்கி நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய நன்றினே சொல்லலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்தே ஆகணுன்ற ஒரு காரணத்தினால வந்து உக்காந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். தியா பாப்பா நேரம் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு தெரியல, விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. வினோதாவும் வீட்டில் இருப்பாங்க. சரி இப்போ வந்து டீ பிரேக்கா, சரி அந்த கேப்லையாச்சும் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம். இதுக்கப்புறமாச்சும் நம்ம வீடியோ போட்டே ஆகணும். இந்த டெலிவரி ஸ்டோரி வீடியோ போட்டே ஆகணும். வியூஸ் போகுது போகல, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக தெரிவிச்சே ஆகணும்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கூட வந்துட்டு அண்ணி இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களும் நைட்டில் இருந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் அவங்க தான் கூட இருந்தாங்க. அதை ஒரு பெரிய விஷயத்தில் அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்துட்டு தைரியம் சொல்லிக்கிட்டே கூடயே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிடலாம். வீடியோ பார்த்தா திட்டுவாங்க, எதுக்கடா எனக்கெல்லாம் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்துட்டு லென்த்தாக போய்கிட்டே இருக்குது. அவ்வளோதான், சொல்ல வேண்டிய விஷயத்த எல்லாமே கரெக்டாக சொல்லி முடிச்சாச்சுன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஒன்றும் மறக்கலை. அட்மிட் ஆகணும், டெலிவரி மறுநாள் சாப்பாடு இருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லபடியாக எல்லாமே சொல்லிட்டேன் வீடியோவில். அவ்வளோதான். இதுக்கப்புறம் சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.